அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 27/11/2024 ஆண்டு நவம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது புதன்கிழமை மட்டும் இல்லைங்க, நல்ல சுப முகூர்த்தம் நாளும் கூட. பொதுவாகவே நம்ம ஏதாவது நல்லது செய்யணும், நல்லதாக வந்து திங்க் பண்ணுறோம், சுப நிகழ்ச்சி ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னாவே நேரம் காலம் சரியில்லைனா கூட புதன்கிழமை பண்ணிக்கலாம்ப்பா, வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக புதன்கிழமை வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் கிடைச்சாலையும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் சுப முகூர்த்தமும் இருக்கிறதுனால ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு திட்டமிடுறீங்க, ஏதாவது முதலீடு பண்ணணும், புதுசாக தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சுபகாரியங்களுக்கும் இந்த நாளை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அது நல்ல விதத்தில் முடிஞ்சு வரும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த நாளோட பலனை ஒரு வரியில சொல்லணும்னா வெற்றியும் லாபமும் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இப்போ விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்ய உகந்த நாள் இல்லையா? அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்தில் இந்த நாளில் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானையும், சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை, முருகப்பெருமானையும், எல்லா தெய்வத்துக்கும் முதல் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாளில் இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட ஓகே தாங்க. ஆனால் அப்பன் முருகப்பெருமானையும் ஐயன் விநாயகர் பெருமானையும் ரெண்டு பேரையும் சேர்த்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. கடின உழைப்புக்கு முருகப்பெருமான் துணை வருவார். ஸ்மார்ட் ஒர்க்குக்கு உட்கார்ந்த இடத்துலையும் வேலை நடக்கணும். ரொம்ப வந்து கஷ்டப்படுறதுக்குலாம் என்னால் முடியாதுப்பா, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இப்பயாவது வந்துட்டு கொஞ்சம் சிரமம் இல்லாத ஏதாவது வேலை அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது நல்லது. புதன் பகவானை ஏன் வழிபாடு செய்யணும்? நமக்கு நல்லது கெட்டது, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராயக்கூடிய அறிவை புதன் பகவான் தான் கொடுப்பார். யார் ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் புதன் பகவான் நல்ல நிலையில இருக்காங்களோ அவங்க எப்பேற்பட்ட ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் அந்த புத்தி அவங்கள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அதுக்கு உதாரணம் பல பேர் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைகளுக்கு படிப்பு வரல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானுக்கு, நவகிரகங்கள் விட்டுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யணும். பசுமாட்டுக்கு பச்சை அகத்தி கீரையை அதனுடன் சேர்த்து பச்சை பயிரை ஊற வச்சு அது கூட வெல்லம் கலந்து மாட்டுக்கு தானமாக கொடுக்கணும். இதை செய்யறதுனால பல கோடி தேவாதி தேவர்களுக்கு படி அளந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களால் வெளிவர முடியும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. இந்த மூன்று தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும்.
இப்போது பலன்களை பொறுத்த வரைக்கும் தொடக்கமே அனுகூலமான நாளாக இருக்குது, அட்டகாசமான நாளாக இருக்குது. உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை பொறுத்த வரைக்கும் தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்பட போகிறீங்க. சிம்மம் அப்படின்னாவே அதுக்கு ஏற்ற உறவு தாய் வரும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு தாய் பாசம் அதிகரிக்கும். அடுத்த குடும்ப உறவுலேயே இளைய சகோதரர்கள் வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இன்னைக்கு வந்து உங்களோட பேச்சு திறமையை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேணும். நம்ம ஒரு நல்ல கருத்தை வச்சு பேசுவோம், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஃபஸ்ட்டு புரியாது, அந்த கருத்துடைய வேல்யூவே தெரியாது. அதாவது மதிப்பில்லாதவங்க கிட்ட நம்ம பேசுகிறது வீண். அதனால தான் சொல்கிறேன், மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம். ஒத்து போகிற மாதிரி கருத்துக்கள் பரிமாறுது அப்படின்னாக்கா பேசுங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் அமைதியாக ஒதுங்கிடுங்க. அடுத்த உறவுக்காரர்கள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணும்? உறவுக்காரங்கிட்ட பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். இதுலேருந்து சிம்மம் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி 1க்கு 100 முறை யோசிக்கணும், நிறுத்தி நிதானிச்சு செயல்படணும். ஓகேவா? அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைப்படுது. சின்ன சின்ன வயிற்று வலி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் வரும். அதையும் நீங்கள் உடனடியாக மருத்துவர்கிட்ட பார்த்துட்டீங்க, சிகிச்சை பெற்றுட்டீங்க அப்படின்னாக்கா சிறப்பு தான். உடல் நலம் அப்படிங்கிறது இந்த நாளில் பாதிக்கப்பட்டு சீராயிடும். பாதிப்பு அப்படின்னாக்கா பெருசாக கிடையாது. இருந்தாலும் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம், உடல் நலனில் சிம்ம ராசி அக்கறை கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் சிம்மம் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் எதையுமே சரி செய்ய முடியும். இந்த கப்பு முக்கியம் பிகிலுன்னு விஜய் சொல்வார் இல்லைங்களா, அதே மாதிரி தான் சிம்ம ராசிக்காரங்களே உடம்பு முக்கியம் சார், புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே கிடைக்கும். உங்ககிட்ட பங்குதாரர்களாக இருக்காங்க, கூட்டு தொழில் செய்கிறீங்க, அதில் இருந்த பிரச்சனைகள் கூட சரியாகும். வியாபாரத்துலேயும் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலை வெற்றிகரமாக நடத்துவீங்க. ஆன்லைன் வர்த்தகம் இந்த மாதிரியான விஷயங்களில் அனுகூலமான பலனை பெற முடியும். வெளி வட்டாரத்திலையும் உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயம் மேலோங்கும். உங்களுடைய வாக்குக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க நடந்துப்பாங்க. திருமணம் ஆன பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த நாளில் உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு மரியாதை அளிப்பார்கள். குறிப்பாக வெளியிடங்களில் பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உறவுக்காரர்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போகிறீங்க.
அதே மாதிரி பிள்ளைகளுடைய கல்வியில் தேர்ச்சி பெற்று உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. எதிர்ப்புகளை தாண்டி இந்த நாளில் வெற்றியாளர்களாக வலம் வர போறீங்க. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே இருந்த மோதல்கள் நீங்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருந்த தொகை உங்கள் கைக்கு வரும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் சேருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. அவங்க இன்னைக்கு உங்களை தேடி வந்து மதிப்பளிப்பாங்க. வேலையிலும் அதிரடி மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக இருக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய பேச்சுக்களில் மதிப்பு அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபார நிமித்தமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. சக ஊழியர்களால் நீங்கள் நினச்சது நிறைவேறும். இந்த நாளில் சிம்மம் ஒரு முயற்சி பண்ணுது அப்படின்னாக்கா அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன் உங்கள் கையில் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். திரும்பவும் சொல்கிறது ஒன்று தாங்க, நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பும் இந்த நாள் ஏதாவது பண கஷ்டம் வருமா, பண கஷ்டம் விலகுமா, எதிர்பார்த்த பணம் வருமா, நமக்கு இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட தொழிலில் நம்முடைய வேலையில் வருமானம் இருக்குமா அப்படின்னு கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து துறைகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பண ரீதியாக இன்னைக்கு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை. பிரச்சனை இல்லாத பணவரவு இன்னைக்கு உண்டு. முன்னாடியே சொன்னதான், எதிர்பார்த்த பணவரவும் உண்டு, எதிர்பாராத வகையில் உங்களுடைய பணமும் திரும்ப வரும். அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வன்மையால் பதவிகள் தேடி வரும். மேலிடத்துல உங்களை பற்றின புரிதல் அதிகமாகும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தொண்டர்களுக்கு மத்தியில் நீங்கள் ஹீரோவாக வலம் வர போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னாக்கா நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த விஷயத்தை வந்துட்டு சிம்மம் இன்னைக்கு செய்தாலும் பொறுமை, யோசனை, நிதானம் இந்த மூன்றையும் மட்டும் கட்டாயம் கடைபிடிக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டு இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு லாபமும் வெற்றியும் நிறைந்த நாளாக அமையுங்க. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி மணியை நல்லா ஒலிக்க செய்து அந்த மணி ஓசை வந்து உங்கள் வீட்டில் மங்களகரமான விஷயத்தை அதிகப்படுத்தும். வீட்டில் ஒற்றுமையை பலப்படுத்தும். கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி ஓடும். அந்த தீபம் தூபம் வந்து போடுறப்போ அந்த புகைக்கு வந்துட்டு எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே இருக்காது. தொடர்ந்து பண்ணுங்க. தெய்வங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்களும் நல்லா வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை அதிகமாக பயன்படுத்துங்க.
ஏன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, பணப்பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, வீடு எப்பவும் நல்லா வாசமாக வச்சுக்கோங்க. அதே போல் தேவையில்லாத வார்த்தைகளை வீட்டில் பேசக்கூடாது. அதிர்ந்து பேசுகிறது, கத்தி பேசுகிறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது. அமைதியாக இருங்க, தன்னால் அது சரியாகிடும். ஏன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சிங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து வீட்டில் வந்து வறுமை தான் குடிக்கொள்ளும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து அந்த பூ மாதிரி ரொம்ப மென்மையானவங்க. தாமரை மலர் மீது வீற்றக்கூடிய நம்மளுடைய மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப வந்துட்டு ப்ளசண்ட்டான, அதாவது வாசம் நிறைந்த இடத்துல, அமைதியான இடத்துல இருந்து தான் பழக்கம். நிறைந்த செல்வம், சகல சௌபாகியமும் உங்களுக்கு கிட்டணும்னு நினச்சினாக்கா இந்த மாதிரி வீட்டை வந்து சுத்தபத்தமாக மங்களகரமாக வாசப்படியில் அடிக்கடி வந்துட்டு மாவில தோரணத்தை வச்சுக்கோங்க. அந்த காஞ்சி போன சரகெல்லாம் வச்சுருக்கா மாற்றிடுங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமையில மாவில தோரணத்தை பயன்படுத்துங்க. எப்படி ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் உணர முடியுங்கிறத இதெல்லாம் வந்துட்டு மாற்றிக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். எப்பேற்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் திட்டமிட்ட மாதிரியே நடக்கும். தடை தாமதங்கிறது எந்த விஷயத்திலும் நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. நினச்சிங்க அது நடந்துடும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவாள் தாய் மகாலட்சுமி அம்மன். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அப்படி இல்லாட்டி இந்த நிறத்திலான ஏதாவது பொருட்களை வந்து கூட வச்சுக்கோங்க, நல்லது. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் நீங்க போகுது. வரவுகளால் வளம் காணக்கூடிய நாள். உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற அனுகூலமான பலன் உண்டு. வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்படுவீங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முடிவு பிறக்கும். அடுத்ததான் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் ஆர்வம் உண்டாகும். கடன் விஷயத்தில் மட்டும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி. அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு போராடியாவது அதை முடிச்சிருவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு 100க்கு 100% லாபம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம். ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி.